என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி எனக்கு உன் மீது கொஞ்சம் வருத்தம்தான். ஏன் தெரியுமா? ஆபத்து செய்தி வருகிறது, அவசரம், உடனே இதனை என்னவென்று கேள், இந்த ஆபத்து செய்தியை இன்றே என்னவென்று தெரிந்து கொள் என்று சொல்லி உனக்கு நான் ஆபத்து செய்தியினை எப்பொழுதும் கொண்டு வந்து நிறுத்தினால் அந்த செய்தியினை என்னவென்று கேட்க ஓடோடி வருகின்றாய். என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்று சொல்லி என் பிள்ளை அதை தெரிந்து கொள்ள நீ ஓடோடி வருகின்றாய். ஆனால் ஒரு அசுர வெற்றி, ஒரு நல்ல செய்தி என்று நான் சொன்னால் அதை கேட்காமல் நீ தவிர்க்கத்தான் நினைக்கின்றாய். ஆபத்து வரப்போகிறது என்று சொன்னால் அது நடக்கும் என்று நம்பி என் வார்த்தைகளை கேட்க துணிகின்ற உனக்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல விஷயம், ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்று நான் சொன்னால் அது எங்கே கிடைக்கப் போகிறது? அம்மாவிற்கு வேறு வேலை இல்லை, இப்படித்தான் சொல்லி சொல்லி எதையும் நடத்தவில்லை என்று எண்ணிக்கொண்டு என்னை தவிர்க்க நினைத்து விடுகின்றாய். அப்படியானால் நான் உன் மீது வருத்தம் கொள்வதில் தவறில்லை அல்லவா? என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் மிகுந்த வேதனை கொண்டு நீ இருக்கிறாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் நிறைவாக பெற்றிட முடியவில்லை. வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை யோசித்து என் பிள்ளை எப்பொழுதுமே மனதார நீ வருத்தம் கொண்டுதான் நிற்கிறாயே தவிர உன்னுடைய வெற்றியை தேடி உன்னுடைய கவனம் எப்பொழுதுமே செல்லவில்லை. உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நான் வெளிப்படையாக சொன்ன பிறகும் கூட அதை ஏற்றுக்கொள்ள உன்னுடைய மனது நிச்சயமாக தயாராக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உனக்கு நான் என்ன நடத்த வேண்டும் என்று நினைக்கிறேனோ, இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ, அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாகவும் நிறைவாகவும் என்னவென்று பெற்றுக்கொள். உனக்கென்று நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் முழு மனதோடு நீ ஏற்றுக்கொள். எதற்குமே நாம் கலங்க வேண்டிய அவசியம் இங்கில்லை அல்லவா? எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நாம் வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் இங்கில்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் எதற்காகவும் கலங்காமல் நின்று நம்முடைய தேவைகளை எல்லாம் நாம் மனமுறுதியோடு பெற்றுவிட்டால் அது போதும். உனக்கு நான் என்ன கொடுத்தாலும் அதில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நான் கொடுத்தே தீருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்.
இந்த வராகி உன்னோடு நிற்கின்ற பொழுதுகளில் உனக்கு என்ன கிடைக்கிறது, ஏது கிடைக்கிறது என்பதனையெல்லாம் நீ ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நான் உனக்குள் நம்பிக்கையை விதைக்கவில்லையா? என் பிள்ளையே, எதையுமே நினைத்து கலங்காமல் இரு, உன்னை நான் நல்வழிப்படுத்துகிறேன் என்று நான் சொல்லும் பொழுதெல்லாம் உனக்குள் என்ன எண்ணங்கள் தோன்றுகிறது என்று சற்று சிந்தித்து பார். உனக்காக நான் கொடுப்பது ஒவ்வொன்றிலும் நீ சரியானதொரு புரிதலை எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியானதொரு மாற்றத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ உணர்ந்திருக்க வேண்டும். ஆனால் உன்னுடைய சிந்தனைகள் எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்களின் மீதுதானே இருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் எதிர்மறையான விளைவுகளைத்தானே உனக்கு கொடுக்க நினைக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ இதற்காக இனிமேல் கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? இதற்காக என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? இனிமேலாவது துன்பங்களை களைந்தெடுத்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே நீ யோசிக்க தொடங்கு. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டுமே நீ கவனத்தில் கொண்டு வாழத் தொடங்கு. நல்லதை அதிகமாக நாம் யோசிக்க ஆரம்பித்து விட்டோமானால் தீமைகள் எல்லாமுமே நம்மை விட்டு தானாகவே விலகி ஓடிவிடும். நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் நம் சிந்தனையாக மாறிவிட்டால் தீய விஷயங்கள் அத்தனையும் காணாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே கிடைக்காத நேரம், நாம் ஆசைப்பட்ட அத்தனையும் ஒரு சேர நம் வாழ்க்கையில் நடந்துவிட வேண்டிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு உன் அம்மா நான் வருகின்ற இந்த காலத்தை நீ எப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது. உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. எதையுமே நாம் எப்படி யோசிக்கிறோம் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். எல்லா நிலையையும் நாம் எப்படியெல்லாம் சிந்திக்கிறோம் என்பதனை பொறுத்து ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். உன்னை சுற்றி நடப்பதும் உன்னை தேடி வருவதும் இந்த வாழ்க்கையை உனக்குள் இருந்த ஒரு முழுமையான புரிதலை வெளிக்கொண்டு வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. வராகி சொல்வது போல ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ எந்த இடத்திலும் தொலைத்துவிட எண்ணி விடாதே. அம்மா ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் சரியாக நடக்க தொடங்கி இருக்கின்றது. நான் ஆசைப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்தடுத்த நிலையை நோக்கி பயணம் செய்ய தொடங்கி இருக்கிறது.
இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ சரியாக உணரத்தான் போகின்றாய். உன்னை என்றுமே நினைவில் வைத்து உனக்கு எதையுமே நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் பொருட்டு நான் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள். சரியில்லை என்று நாம் நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு அந்த நொடியில் சரியான ஒரு வெற்றியை கொடுக்கும். அதைத்தான் அம்மா எப்பொழுதும் சொல்கின்றேன். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் இருக்கின்ற ஒரு பிள்ளைக்கு பார், கவலைகள் வந்தாலும் பெரிதுபடுத்த மாட்டார்கள். எவ்வளவு வேதனைகள் வந்தாலும் அதை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். இவர்களை சுற்றி எத்தனை பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதையெல்லாம் அவர்கள் ஒருபொழுதும் பெரிதென்று யோசிக்க மாட்டார்கள். தன்னை தேடி வருவதையும் தன்னை சூழ்ந்து வருவதையும் என்னவென்று நினைக்காமல் ஏதுவென்று நினைக்காமல் சிறு சிறு புரிதல்களுக்குள் அதை கொண்டு வந்து அதிலிருந்து மிக பெரிய அளவிலான வெற்றியை பெற யோசிப்பார்கள். இப்படித்தான் ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் என் குழந்தை, நீ எந்த இடத்திலும் உன்னுடைய சிந்தனைகளை தொலைக்காமல் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களிலும் கவனத்தை செலுத்து. உன் தாய் நான் இருக்கும் பொழுது உனக்கு கவலை வேண்டாம். உன் அம்மா நான் இருந்து உனக்கு ஒன்றை சொல்லும் பொழுது அதில் உனக்கு எந்த தேவையற்ற சிந்தனைகளும் வேண்டாம். நடப்பதை நான் சரியாக எடுத்துச் சொல்வேன். உனக்கு கிடைப்பதை நான் எப்பொழுதும் என்னவென்று நிறைவோடு உன் முன்னால் நிறுத்துவேன். உனக்கு எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களுமே உனக்கு தெளிவாக கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அந்த இடத்தில் நின்று நீ உன் வெற்றியை எப்பொழுதும் உறுதிப்படுத்துவாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கான நேரங்கள் இந்த நன்மைகளை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக எடுத்துச் சொல்லும். என் குழந்தை, தொலைத்ததற்கு எல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் இனி உனக்கு நிறைவான ஒரு சந்தோஷமும் நம்பிக்கையும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ எந்த இடத்திலும் மறந்து விடாதே. உனக்கான நேரங்கள் உன்னை எப்பொழுதும் இந்த நிலையில் உன்னை நல்லபடியாக வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புவது உண்மை என்றால் அந்த இடத்தில் என் குழந்தை நீ எதையுமே இனி தவிர்க்க எண்ணி ஏங்காதே.
நல்லது நடக்கட்டும். நல்ல விஷயங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை கொடுக்கட்டும். என்னவென்று நீ யோசிக்கிறாய், ஏதுவென்று நீ யோசிக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். என் பிள்ளையே, உனக்கு நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகிறது என்று வைத்துக்கொள். அப்படியானால் நீ கவலைப்பட்டு நீ சாப்பிடாமல் உன்னுடைய உடலை கெடுத்துக்கொண்டு உறக்கத்தை கெடுத்துக்கொண்டு நாளைய விடியலில் அந்த வெற்றி கிடைக்கும் பொழுது அதை பெறுவதற்கு கூட அல்லது அதை அனுபவிப்பதற்கு கூட மனதில் தைரியம் இல்லாமல் நின்று கொண்டிருப்பாய். உனக்கு அந்த சந்தோஷம் இல்லாமல் இருக்கும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இந்த நிலை கூட உனக்கு என்னவென்று புரியாமல் போய்விடும் என்றுதான் நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என்னவாகும் என்பதனை நினைத்து, ஏதுவாகும் என்பதனை யோசித்து, இனி உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் எதையுமே சரியான புரிதலோடு தந்திட வேண்டிய காலம் அல்லவா? உனக்கென எதையுமே நான் நிறைவான எண்ணங்களோடு தந்திட வேண்டிய விஷயங்கள் அல்லவா? இனி எதுவென்றும் ஏதுவென்றும் நீ நினைக்கும் பொழுது அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். வராகி சொல்வது போல உன்னுடைய பிரச்சனை ஒன்று விடியலில் மிகப்பெரிய தீர்வை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் உனக்கு ஒரு வழியை காண்பித்து கொடுக்கும். அதனால் இந்த இரவை கலக்கம் கொள்ளாமல், இந்த இரவில் தேவையில்லாமல் வருந்தாமல், நமக்கு நடக்கக்கூடிய வெற்றியை நம் தாய் நமக்கு தருவாள் என்ற எண்ணம் கொண்டு உன்னுடைய முயற்சிகளின் மீது நீ நம்பிக்கை கொண்டு நீ எடுத்து வைக்கின்ற அடியில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இவை அத்தனையும் என்றுமே உனக்குள் மிகுதியான மாற்றத்தை தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நிறைவான எண்ணம் கொண்டு உனக்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கலங்காதிரு, வராகி இருக்கிறேன் உன்னோடு. தயங்காதிரு, உன் அம்மா நான் இருக்கிறேன் என்றும் உன்னுடைய நம்பிக்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக என்பதனை நீ தெரிந்து கொள். இதுவரையிலும் நீ உணர்ந்திட்ட விஷயங்கள், இதுவரையிலும் நீ ஏற்றுக்கொண்ட விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு நல்ல நேரத்தை தர தயாராகி விட்டதல்லவா? இதையெல்லாம் நீ கவனத்தில் ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு மிகப்பெரிய உண்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் நான் சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய புரிதலை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதற்கும் சேர்த்து வைத்து நான் உனக்குள் சேர்க்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய நன்மைகளை நீ பெற்றிட முழு முயற்சியோடு இறங்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. முழு முயற்சி கொண்டு உனக்கு பேரதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்தில் உன்னை தவிக்க விட்ட வாழ்க்கை இனி அந்த இடத்திலேயே உன்னை வாழவும் வைக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ முன்னின்று உனக்கு வேண்டியதை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டிய காலம் இனி எல்லாமும் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்காமல் எங்கும் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்காதிர். என்றுமே உனக்கு நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகி சொன்ன வார்த்தைகள் உனக்கு பதிந்து விட்டது என்றால் நிச்சயமாக இன்று இரவை என் பிள்ளை நீ நல்லபடியாக கடந்து வருவாய். இன்றிரவை நீ நம்பிக்கையோடு நிச்சயமாக தாண்டி வருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் அன்பிற்கு எப்பொழுதும் என் பிள்ளை நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய மாற்றங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களும் எந்த கவலைகளும் தேவையில்லை அல்லவா? இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கே உனக்கென நான் வருகின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் நான் உனக்கென்று நான் கொண்டு வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவுபடுத்தி கொண்டால் அதுவே போதும். எப்பொழுதுமே உன் அம்மாவினுடைய அன்பு உனக்கு மிக பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லும் காலம் இனி உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நிறுத்தி வைக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாமல் இருந்துவிட்டால் அது போதும். என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்கின்ற நேரத்தை உனக்கென நான் அதற்குள் புரிய வைத்து விடுவேன். உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக என்னவென்று தந்திடுவேன். என் குழந்தை, நீ மகிழ்ச்சியோடு இருந்தால் அது எனக்கு போதும். நீ சந்தோஷமாக இருந்தால் அது எனக்கு போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.